Welcome to BQ WORLD. வேதவினா விடைகள். மத்தேயு அதிகாரம் 16. வானத்திலிருந்து ஓர் அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்றது யார்? பரிசேயர், சதுசேயர். எப்போது செவ்வானம் விட்டிருக்கும்? அஸ்தமனமாகிறபோது. உதயமாகிறபோது மந்தாரமாயிருப்பது எது? செவ்வானம். யார் அடையாளம் தேடுகிறார்கள்? விபச்சார சந்ததியார். எந்த தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை? யோனா. அப்பங்களை கொண்டு வர மறந்தது யார்? சீஷர்கள். பரிசேயர், சதுசேயர் என்பவர்களின் எதை குறித்து எச்சரிக்கையாயிருக்க இயேசு கூறினார்? புளித்த மாவு. 5 அப்பங்களை எத்தனை பேருக்கு பகிரப்பட்டது? 5000. 7 அப்பங்கள் எத்தனை பேருக்கு பகிரப்பட்டது? 4000. புளித்த மாவு எதற்கு உவமையாக கூறப்பட்டது? பரிசேயர், சதுசேயர் என்பவர்களின் உபதேசம். இயேசுவை ஜனங்கள் யார் என்று கூறினார்கள்? யோவான் ஸ்நானன், எலியா, எரேமியா. தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று யாரை ஜனங்கள் கூறினார்கள்? இயேசுவை. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று இயேசுவை கூறியது யார்? சீமோன் பேதுரு. யோனாவின் குமாரன் யார்? சீமோன். கல்லின் மேல் இதை கட்டுவதாக இயேசு கூறினார். சபை. சபையை மேற்கொள்ளாதது எது? பாதாளத்தின் வாசல்கள்.
பேதுருவிற்கு எதை தருவேன் என்று இயேசு கூறினார்? பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல். சீமோனின் மறுபெயர் என்ன? பேதுரு. பூலோகத்தில் கட்டுகிறது எங்கே கட்டப்பட்டிருக்கும்? பரலோகத்தில். பூலோகத்தில் கட்டவிழ்ப்பது எங்கே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும்? பரலோகத்தில். இயேசுவை தனியே அழைத்து கொண்டு போய் கடிந்து கொண்டது யார்? பேதுரு. எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாயிருக்கிறாய் என்று இயேசு யாரை பார்த்து கூறினார்? பேதுரு. தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்தித்தது யார்? பேதுரு. இயேசுவை எவ்வாறு பின்பற்ற கூறினார்? தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு யாரை பின்பற்ற வேண்டும்? இயேசுவை. யார் ஜீவனை இழந்து போவான்? ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன். பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வருவது யார்? மனுஷகுமாரன். எப்போது அவனவன் கிரியைக்கு தக்கதாக பலன் அளிக்கப்படும்? மனுஷகுமாரன் வரும்போது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், Subscribe செய்யவும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்தி.